திருப்பூர் சிவா பேசுங்க.
ஹலோ.
உங்களுடைய ஆதங்கமும் கருத்து ரொம்ப புரிஞ்சுட்டேன் சார். நான் அதிமுக வந்து இந்த அளவுக்கு கட்டி காக்கணுன்ற ஒரு உண்மையாலுமே ஒரு மனசார வாழ்த்துறேன் சார். இன்னும் அருமையான ஒரு பணியில இருக்கிறீங்க. தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே வெல்லும் என்ற அம்மாவுடைய கருத்துக்கு அடிக்கடி சொல்லுவாங்க. அது போல நீங்க தர்ம வழியில் ஈடுபட்டு அதிமுக காக்கணுங்கிற உங்களுடைய துணிச்சல் கண்டிப்பா என்னைக்கு நிறைவேறும். அதுக்கு நாங்க பக்கபலமா தொண்டர்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் சார். முன்னாடி நம்ம தொண்டர்கள் சொன்ன கருத்துக்களுக்கு தான் நானும் என்னங்கிறேங்க சார். நீங்க வர சட்டமன்ற தேர்தலில் நீங்க எம்பி தேர்தல் நிற்கிறத விட சட்டமன்ற தேர்தலில் நின்று ஒரு எம்எல்ஏவை கம கண்டிப்பா மாறி அதிமுக வந்து ஒரு நல்ல வழியில கொண்டு போகணும். அதை ஒன்றரை கோடி தொண்டர்களை கட்டி காத்த இயக்கம் என்றும் அழிந்து விடக்கூடாது. நீங்கள் ஒரு தலைமையேற்று நீங்களும் ஒரு சிறப்பாக பணியாற்றி அதிமுக தொண்டர்களையும் கட்சியையும் வழிநடத்தி மறுபடியும் இது தமிழ்நாட்டில் ஒரு பேரியக்கமாக அதிமுக அதிமுக தொண்டர்கள் தலைநிமிர்ந்து நடக்க ஒரு வழிவகை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்துங்க. நீங்க அதை செய்வீங்கன்னு எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கீங்க. அம்மாவும் எம்ஜிஆரும் கண்டிப்பா அழிந்து விடவில்லை. இரட்டை இலை என்ற இரண்டு இலைகளில் பிரித்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எங்கள் தொண்டர்களை பார்வையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் உள்ளுணர்ந்திருக்கிறீர்கள். அதிமுக என்ற பேரியக்கத்தை என்றும் அழித்து விடக்கூடாது, வேற கட்சிக்காரர்களுக்கு அடகு வைக்கக்கூடாது. நம்மளோட இயக்கம் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும். ஏழை எளியவர்களை அரவணைத்து அவர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு அடித்தளமாக இருக்கும் ஒரே இயக்கம் அதிமுக என்றை மீண்டும் நிரூபிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நீங்கள் கண்டிப்பாக துணை புரிவீர்கள். முன்னாடி முன்னாடி பேசின தொண்டர்களுடைய கருத்துக்கு தான் இது. ஒரு குடும்பம் போல நீங்கள் இருக்கிறது இது. நீங்கள் பிரிந்திருக்காமல் நீங்களும் இறங்கி நிறைய டைம் பேசியுள்ளீர்கள். அவர்கள் பதவி ஆசையில் பதவி வீதியில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பதவி என்றும் போய்விடும், ஆனால் மக்கள் மனதில் இருக்கும் அந்த பதவி என்பது என்றும் நீங்காது என்ற வரியில் தான் அம்மாவும் எம்ஜிஆரும் ஆட்சி செய்தார்கள். அதுபோலதான் உங்களுடைய தொண்டும் இருக்கிறது. இந்த மூன்று அமாவாசை நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த மூன்று அமாவாசையில் பதவி காணாமல் போய்விடும், ஆனால் மக்களுடைய மக்களுடைய மனதில் இருக்கும் அந்த தலைவன், அந்த மக்கள் செல்வன் தான் நமக்கு தேவை என்பதை நீங்கள் நிரூபித்து நிரூபித்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. உங்களுக்கு பேராதரவு நாங்கள் தர கடமைப்பட்டுள்ளோம். நீங்கள் வரும் சட்டமன்ற எலெக்ஷனில் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து ஐயா.